வணக்கம், இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தண்டனை பெற வேண்டிய ஒருவருக்கு பதவி உயர்வு வழங்கிய அனுர பொய் நாடகங்களை நிறுத்த தீவிர நடவடிக்கை. உதய கம்மன்பில சாடல். அமைச்சரவை வசந்தவை குறிவைத்து சமூக ஊடகங்களில் தாக்குதல். சிக்கப்போகும் பத்து பேஸ்புக் கணக்குகள். அரசாங்கத்திலிருந்து விலகிச் செல்லும் மக்கள் எழுந்துள்ள விசனம். யாழ்ப்பாணத்தில் பிற்பகல் இடியுடன் கூடிய மழை. உயர்தரத்தில் கற்கும் இருபத்தி நான்கு சதவீத மாணவர்கள் தொடர்பில் அதிர்ச்சி ஆய்வில் வெளியான தகவல். மன்னாரில் குறித்த பதினான்கு காற்றாலைகளையும் அமைப்பதே அரசாங்கத்தின் முடிவாக உள்ளது. மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை கருத்து. இலங்கை கடற்பரப்பிற்குள் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட முப்பது ராமேஸ்வர மீனவர்களுக்கு விளக்கமறியல். நீச்சல் குளத்தில் உயிரிழந்த சிறுவன், ஏழு பேர் கைது.
தொடர்வன விரிவான செய்திகள். லஞ்சம் அல்லது ஊழல் தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவை சரியான பாதையில் கொண்டு செல்வதற்காகவே தான் அதனை விமர்சிப்பதாக பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
கடந்த ஜனவரியில் எவ்வித சோதனைகளும் இன்றி துறைமுகத்திலிருந்து முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் அளித்துள்ள முறைப்பாடு குறித்து விசாரணைக்கு லஞ்ச அல்லது ஊழல் தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவில் நேற்று முன்னிலையாகியிருந்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். வரலாற்றில் முதன்முறையாக எவ்வித சோதனைகளும் இன்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பில் லஞ்ச அல்லது ஊழல் தொடர்பான விசாரணை ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. லஞ்ச அல்லது ஊழல் தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவை சரியான பாதையில் கொண்டு செல்வதற்காகவே நாம் தொடர்ச்சியாக விமர்சனங்களை முன்வைக்கின்றோம். ரங்க திசாநாயக்கவின் பொய் நாடகங்களை நிறுத்துவதற்காகவே நாம் இந்த நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளோம். ஜனவரி மாதம் இடம்பெற்ற இந்த கொள்கலன் விடுப்பு மோசடி தொடர்பில் ஒன்பது மாதங்கள் கடந்தேனும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை மகிழ்ச்சி அளிக்கின்றது. கொள்கலன் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் விசாரிப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் தலைவராக செயற்பட்ட சுங்கத் திணைக்களத்தின் பேச்சாளர் சீவிலிய அருட்கொட அவற்றில் போதைப் பொருட்கள், ஆயுதங்கள், தரம் குறைந்த மருந்துகள் இல்லை என தெரிவித்துள்ளார். இவர் இவ்வாறான கருத்தை தெரிவித்த அந்த சந்தர்ப்பத்தில் கூட பெக்கோ சமனுடைய போதைப் பொருள் தயாரிப்பு மூலப்பொருட்கள் அடங்கிய கொள்கலன்கள் துறைமுகத்தின் ஊடாக நாட்டை வந்தடைந்துள்ளன. இது தொடர்பில் ஆராய்வதற்கான நிதி அமைச்சின் செயலாளர், பிரதி திரைசேரி செயலாளர் உள்ளிட்டோர் அடங்கிய விசாரணை குழுவினால் நியாயமான அறிக்கையொன்று வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையின் இருபத்தி எட்டாவது பக்கத்தில் துறைமுகத்தில் நிலவிய நெரிசலுக்கான தீர்வாகவே குறித்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாக விசாரணைகளின் போது தம்மால் இனங்காணப்படவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வாறெனின் அந்த காரணம் பொய்யானது என இந்த அறிக்கை வெளிப்படுத்தியுள்ளது. இருபத்தி ஏழாவது பக்கத்தில் சோதனைகளின்றி கொள்கலன்களை விடுவித்த பொறுப்பிலிருந்து விலகுவதற்கு பணிப்பாளர் நாயகத்துக்கு சட்டத்தில் அதிகாரம் வழங்கப்படவில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சீவிலிய அருட்கொடவுக்கு தண்டனை வழங்குவதற்கு பதிலாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகமாக பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது.
ஓய்வு பெறுவதற்கு மூன்று மாதங்கள் கூட இல்லாத நிலையில் அவரை விட சிரேஷ்ட அதிகாரிகள் இருவர் இருந்த போதிலும் தண்டனை பெற வேண்டிய ஒருவருக்கு பதவி உயர்வு வழங்கியதன் மூலம் அரசாங்கம் மக்களுக்கு என்ன கூற முற்படுகின்றது? நாம் ஊழல் மோசடியானவர்களை பாதுகாப்பதோடு எமக்கு வேண்டியவற்றை செய்வோம் என்பதே அரசாங்கத்தின் செய்தியாகும் என்றார்.
அமைச்சர் வசந்த சமரசிங்க மீது போலி மற்றும் அவதூறான கருத்துக்களை பதிவிட்டதாக கூறப்படும் பத்து பேஸ்புக் கணக்குகள் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. குறித்த பத்து பேஸ்புக் கணக்கின் பயனர்களும் கண்டறியப்பட்ட நிலையிலேயே இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
அமைச்சரின் குடும்பம் மற்றும் தொழில்முறை நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் போலி கருத்துக்கள், திருத்தப்பட்ட புகைப்படங்களுடன் கூடிய உள்ளடக்கங்கள் வெளியிடப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. அமைச்சர் வசந்த சமரசிங்கவையும் அவரின் மக்கள் தொடர் அதிகாரியான நிமோடி விக்ரமசிங்க ஆகியோரை குறிவைத்து இந்த பதிவுகள் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது.
தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த மக்கள் பல்வேறு காரணங்களால் விலகிச் செல்வதாக பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார்.
கேண்டியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் பற்றிய தவறான புரிதல் காரணமாக மக்கள் மத்தியில் தேசிய மக்கள் சக்திக்கு இருந்த ஆர்வம் ஓரளவு குறைந்து வருகின்றது. திசை காட்டிக்கு வாக்களித்த மக்கள் விலகி சென்றாலும் இதற்கு முன் அவர்களுக்கு வாக்களிக்காத தரப்பினர் தற்பொழுது அரசாங்கத்தின் வேலை திட்டம் குறித்து திருப்தி அடைந்துள்ளனர் என்று பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்டங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. கிழக்கு, மத்திய, ஊவா, தென் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் பொலனறுவை, முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களிலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை அறிக்கையில் தெரிவித்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று திணைக்களம் அறிவித்துள்ளது. சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை நேரங்களில் பனிமூட்டம் நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய மின்னல் தாக்கங்கள் மற்றும் தற்காலிக பலத்த காற்றினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
நாட்டில் உயர்தரத்தில் கற்கும் மாணவர்களில் இருபத்தி நான்கு சதவீத மாணவர்கள் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பது ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அறுபது சதவீத பாடசாலை மாணவர்கள் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பதும் தெரிய வந்துள்ளது.
ஆய்வின் மூலம் இந்த தகவல் தெரிய வந்துள்ளதாக இலங்கை சிறுவர் மற்றும் இளம் பருவத்தினர் தொடர்பான மனநல வைத்திய நிபுணர் சங்கத்தின் தலைவர் பேராசிரியர் மியுரு சந்திரதாச தெரிவித்துள்ளார். உலகத்தின் மனநல தினத்தை முன்னிட்டு தனது கருத்துக்களை வெளிப்படுத்தும் போது பேராசிரியர் மியுரு சந்திரதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். கல்வியின் கடுமையான அழுத்தம், வீட்டில் பெற்றோருடனான பிரச்சினைகள், சமூக ஊடகங்களை பயன்படுத்துதல் மற்றும் பிள்ளைகளுக்கு ஏற்படும் உடல் ரீதியான அழுத்தம் ஆகியவை இந்த மன அழுத்தத்துக்கு காரணங்கள் என்பதை இந்த மனநல சோதனை கண்டறிந்துள்ளது. இலங்கையின் மக்கள் தொகையில் பத்தொன்பது சதவீதமான பேர் மன அழுத்தத்தின் அறிகுறிகளை கொண்டுள்ளனர் என்பதை இந்த ஆய்வு காட்டுகின்றது என்பதையும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.
ஜனாதிபதியை சந்தித்து மன்னார் மக்கள் ஏன் காற்றாலை வேண்டாம் என்று கூறுகின்றார்கள் என்பதை தெளிவுபடுத்தினேன். எனினும் அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்த பதினான்கு காற்றாலைகளையும் மன்னார் தீவில் அமைப்பதிலே மிகவும் திடமாக இருக்கின்றார்கள் என்று மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தெரிவித்துள்ளார்.
மன்னார் பிரஜைகள் குழுவில் நேற்று மாலை இடம்பெற்ற சர்வமத குழு, பொது அமைப்புகள், போராட்டக் குழு ஆகியோருடன் நடைபெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து அவர் ஊடகங்களுக்கு இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். நான் ஜனாதிபதியை சந்தித்தேன். இதன்போது காற்றாலை தொடர்பான எமது பிரச்சினையை அவரிடம் முன்வைத்தேன். ஜனாதிபதியை சந்திப்பதற்கு நான் அரச அதிபரோடு இணைந்து இந்து மற்றும் இஸ்லாமிய மத குருக்களையும் அழைத்து செல்வதாக இருந்தோம். இதற்காக சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. நான் ஜனாதிபதியை மூன்றாவது தடவையாக சந்தித்தேன். முதல் தடவையாக தனியாகவும் இரண்டாவது தடவையாக ஆயர் மன்றத்துடன் இணைந்து சென்று சந்தித்தோம். இந்த பிரச்சனையை நான் இலங்கை ஆயர் மன்றத்துக்கு எடுத்து சொன்னேன். இலங்கை ஆயர் மன்றம் எங்களுடன் இணைந்து செயற்பட்டார்கள். கருதினால் முன்னெடுப்பாலும் ஆயர் மன்ற தலைவர் ஆகியோரினால் உடன் முன்னெடுக்கப்பட்ட சந்திப்புக்கு சென்றேன். இறுதியாக கடந்த இரண்டு தினங்களுக்கு முன் ஜனாதிபதியை தனியாக சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அனைவரோடும் இணைந்து செல்வதாக இருந்தும் அந்த செயல்பாடு எனக்கு கை கொடுக்கவில்லை. இருந்தும் நான் தனியாக சென்று குறித்த விடயம் குறித்து கதைத்த போது அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன என்றால் அவர்கள் குறித்த பதினான்கு காற்றாலைகளையும் மன்னார் தீவில் அமைப்பதிலேயே மிகவும் திடமாக இருக்கின்றார்கள். நாங்கள் அங்கு எந்தவித ஒப்பந்தங்களையும் செய்யவில்லை. நான் எங்களுடைய மக்களின் நிலைப்பாட்டையும் மன்னாரில் ஏன் காற்றாலை வேண்டாம் என்று மக்கள் கூறுகின்றார்கள் என்ற நிலைப்பாட்டையும் ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தினேன். எனினும் அவருடைய நிலைப்பாடு என்னவென்றால் குறித்த பதினான்கு காற்றாலைகளை அமைத்ததன் பின்னர் மன்னாரில் கனிய மணல் அகழ்வையோ அல்லது மேலதிக காற்றாலைகளையோ ஒருபோதும் அமைப்பதில்லை என்ற வாக்குறுதியை அவர் மீண்டும் மீண்டும் கூறினார். கனிய மணல் அகழ்வு மன்னாரில் முற்றாக இல்லை என்பதை ஜனாதிபதி உறுதிப்படுத்தினார். அமைச்சரவை ஊடகம் அதனை எமக்கு உறுதிப்படுத்தி தருவதாகவும் குறித்த பதினான்கு காற்றாலைகளையும் மக்கள் அனுமதிக்கின்ற போது இந்த ஒரு அரசாங்கம் இச்சிறிய தீவில் கனிய மணல் அகழ்வு மற்றும் மேலதிக காற்றாலை அமைத்தல் போன்ற செயல்பாடுகளுக்கு அனுமதிக்கப் போவதில்லை. அதற்கு அமைச்சரவையூடாக உறுதிமொழி வழங்குவேன் என கூறினார். எது எப்படியாக இருந்தாலும் நான் மன்னாரில் மக்களை சந்தித்த பிற்பாடு இதற்கான நடவடிக்கையை எடுக்கலாம் என்று கூறிவிட்டு அங்கிருந்து வந்தேன். நாங்கள் எவ்வித ஆணவத்திலும் கையொப்பமிடவில்லை. உண்மைக்கு புறம்பான செய்திகள் இணைய ஊடகங்களில் வெளிவந்துள்ளது. நான் எவ்வித கருத்தும் தெரிவிக்கவில்லை. தாங்களாகவே ஊகித்து வெளியிட்ட செய்தியாக அமைந்துள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் மக்களுடன் இன்னும் கலந்துரையாட வேண்டியுள்ளது. அதன் பின்னர் நாங்கள் ஒரு நிலைப்பாட்டுக்கு வருவோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட முப்பது ராமேஸ்வரம் மீனவர்களை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதிமன்றம் நேற்று மாலை உத்தரவிட்டுள்ளது.
தமிழகம் ராமேஸ்வரம் பாம்பன் பகுதியைச் சேர்ந்த முப்பது மீனவர்கள் நெடுந்தீவு கடற்பரப்பில் நான்கு படகில் மீன்பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நிலையில் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட முப்பது மீனவர்கள் கடற்படையினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் நேற்று வியாழக்கிழமை மன்னார் மாவட்ட கடத்தொழில் நீரியல் வளத்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டு திணைக்கள அதிகாரிகள் பதிவு நடவடிக்கைகளுக்கு பின்னர் நேற்று மாலை மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். மீனவர்கள் மீது எல்லை தாண்டி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு மன்னார் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டுள்ளனர். குறித்த வழக்கை விசாரித்து மன்னார் நீதவான் குறித்த மீனவர்களை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மீனவர்களை விளக்கமறியல் வைக்க உத்தரவிட்டுள்ளார்.
நுகேகொட பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் நீச்சல் குளத்தில் ஐந்து வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக சிறுவன் கல்வி பயின்று வந்த முன்பள்ளியின் உதவி அதிபர் உட்பட ஏழு பேரை மிரிகான போலீசார் கைது செய்துள்ளனர்.
இந்த துரதிருஷ்டவசமான சம்பவம் கடந்த எட்டாம் தேதி முற்பகல் நடந்துள்ளது. மிரிகான ஸ்டான்ஸ்லி மாவட்டத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் பதிவாகியுள்ளது. அன்று சிறுவன் உட்பட குழு ஒன்று ஆசிரியர்கள் மற்றும் பயிற்சியாளர் ஒருவரின் வழிகாட்டுதலின் கீழ் ஹோட்டலில் நீச்சல் குளத்தில் நீந்திக் கொண்டிருந்த போது சிறுவர் நீரில் மூழ்கியுள்ளார். பின்னர் சிறுவன் களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்து காணப்பட்டதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. சிறுவனின் சடலம் தொடர்பான பிரேத பரிசோதனை நேற்று இடம்பெற்றுள்ளதுடன் களுபோவில வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரி சடலம் தொடர்பான திறப்பு தீர்ப்பை வழங்கியுள்ளார். அதன்படி இந்த சம்பவம் தொடர்பாக முன்பள்ளி உதவி அதிபர், விளையாட்டு ஒருங்கிணைப்பு அதிபர், பிள்ளைகளுக்கு பொறுப்பான இரண்டு ஆசிரியர்கள், முன்பள்ளி ஊழியர் ஒருவர் மற்றும் இரண்டு நீச்சல் பயிற்றுவிப்பாளர் உட்பட ஏழு பேர் மிரிகான போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தண்டனை பெற வேண்டிய ஒருவருக்கு பதவி உயர்வு வழங்கிய அனுர பொய் நாடகங்களை நிறுத்த தீவிர நடவடிக்கை. உதய கம்மன்பில சாடல். அமைச்சரவை வசந்தவை குறிவைத்து சமூக ஊடகங்களில் தாக்குதல். சிக்கப்போகும் பத்து பேஸ்புக் கணக்குகள். அரசாங்கத்திலிருந்து விலகிச் செல்லும் மக்கள் எழுந்துள்ள விசனம். யாழ்ப்பாணத்தில் பிற்பகல் இடியுடன் கூடிய மழை. உயர்தரத்தில் கற்கும் இருபத்தி நான்கு சதவீத மாணவர்கள் தொடர்பில் அதிர்ச்சி ஆய்வில் வெளியான தகவல். மன்னாரில் குறித்த பதினான்கு காற்றாலைகளையும் அமைப்பதே அரசாங்கத்தின் முடிவாக உள்ளது. மன்னார் மறை மாவட்ட ஆயர் மேதகு அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை கருத்து. இலங்கை கடற்பரப்பிற்குள் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட முப்பது ராமேஸ்வர மீனவர்களுக்கு விளக்கமறியல். நீச்சல் குளத்தில் உயிரிழந்த சிறுவன், ஏழு பேர் கைது.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.